Welcome to Anuvin Ulagam. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்களுக்குமே இங்கே வெதர் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால் வந்து இன்றைக்கி அழகாக கோலம் போட முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டு வாசல் பார்த்தீங்களா, சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்கேன். வெள்ளை கோலப்பொடி தான் இருந்துச்சு. கலர் பொடி இருந்தால் கண்டிப்பாக ரங்கோலி போட்டிருப்பேன். ஸோ பியூட்டிஃபுல்லாக போட்டு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதியிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் லெஷர்லியாக நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ நான் வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்லா வந்து வீடை டெக்கரேட் பண்ணிவிட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி நல்லா சாப்பிடணும் அப்படின்னு இன்றைக்கி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்து ஃபாலோயிங் வீக் ஃபுல்லாக ஸ்ருதிக்கு வந்து லீவு, ஸ்ப்ரிங் பிரேக் அப்படின்னு விட்ருக்காங்க. அதனால் அவளுமே வந்து நிதானமாக எந்திரிச்சு இன்றைக்கி வந்து தமிழ் வருஷ பிறப்பு நிதானமாக சாப்பிட போகிறா. ஸோ நான் வந்து இந்தியன் கிராசரி போயிருந்தேங்க. போன இடத்துல வந்து பனானா லீவ்ஸ் கிடச்சிச்சு. அதாவது ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சுருந்தாங்க. இந்த வாரம் வந்து யுகாதியும் வந்துச்சு, தமிழ் வருஷ பிறப்பு வந்துச்சு இல்லையா, அதனால வந்து நிறையா ஸ்டாக் வச்சுருந்தாங்க. அதனால இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் பனானா லீவ்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ வாழை இலை வாங்கியாச்சு. அப்புறம் விருந்து கண்டிப்பாக பண்ணணும்ல. ஸோ அதனால மார்னிங்லேருந்து தடால் புடால் விருந்து நடந்துட்டு இருந்துச்சு. நானே தானே எல்லாம் செய்யணும். ஸோ பிளான் பண்ணி குக் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து சர்வ் பண்ண போகிறேன். ஸோ சர்வ் பண்ணுறது உங்களுக்குமே நான் காமிக்க போகிறேன், நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சுங்க அந்த மாதிரி வாழை இலையில வந்து சர்வ் பண்ணி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இலையில உப்பு வைக்கணும்னு சொல்லுவாங்க, அது வச்சாச்சு. அப்புறம் வந்து உளுந்த வடை பண்ணேன், அப்பளம். அதுக்கப்புறம் வந்து 3 காய் பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாமே வந்து விசேஷமாக இருக்கும் அப்படின்னு மாங்காய் பச்சடி. வருஷப்பிறப்புனாலே எங்கள் வீட்டில் கண்டிப்பாக மாங்காய் பச்சடி பண்ணுவாங்க. ஸோ கரெக்டாக மாங்காவும் நல்லா கிடச்சிச்சு கிராசரியில், அதனால அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல். இது வந்து ஸ்பெஷலாக எங்கள் ஸ்ருதி குட்டிக்கு பிடிக்கும், என் வெங்கடேஷ்க்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களுக்காண்டி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல். ஸோ அவரைக்காவும் நேற்று வாங்கிட்டு வந்தது. இந்த மாதிரி கிராசரி, இந்தியன் கிராசரி போனால் நல்லா கிடைக்கும் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு. ஸோ அதனால் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். பாப்பா வந்து வெண்பொங்கல் வேணும்னு கேட்டால், ஸோ அவளுக்கு வெண்பொங்கல் பண்ணேங்க. அது நான் இதில் வைக்கிறதுக்கு மறந்துருச்சு. பட் அவளுக்கு வந்து வெண்பொங்கல், சாம்பார், வடை, உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் சாதம் அப்படி சாப்பிட்டாங்க அவங்க. நாங்கள் வந்து ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம். ஸோ இப்போ வந்து சாம்பார் ஊற்றுறேன். ஸோ சாம்பார் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பூண்டு குழம்பு பண்ணேங்க. புளிக்குழம்புக்கு பூண்டு குழம்பு பண்ணேன். அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாசி பருப்பு பாயாசம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி விசேஷமான நாள் அன்னைக்கு கண்டிப்பாக பாசி பருப்பு பாயாசம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நானும் அதே ரூலை ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் தயிர், நல்லா கெட்டியான தயிர். ஸோ தயிர் கூட வீட்டிலேயே இப்போ உர ஊற்ற ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிக்கேன். ஏன்னா யூஎஸில் தயிர் உர ஊற்றி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தான் எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு பக்குவம். அதை அடுத்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து மோர் மிளகா. இதுதான் எங்களோட விருந்து. ஸோ இதோட வந்து ஒரு ஃப்ரூட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பனானா எடுக்க போயிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த விருந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணீங்க வருஷப்பிறப்புக்கு, நீங்கள் என்ன சமைச்சீங்க அப்படின்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பனானா வச்சாச்சு. இதுதான் எங்களோட ஃபுல் மீல்ஸு. ஸோ சூப்பராக சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து ஒரு மூவி பார்த்துட்டு அப்படியே சண்டே லெஷர்லியாக போயிட்டுருக்குதுங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச சண்டே உங்களோடையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து வெளியில் வெதர் சூப்பராக இருந்துச்சு. அதனால கார்டன் ஒர்க் கொஞ்சம் பண்ணோம் இன்னைக்கு. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோன்னு. ஸோ கார்டன் ஒர்க் பண்ணும்போதே இந்த செடி வந்து நல்லா பூத்து குலுங்கிட்டு இருந்தது. அதனால குவிக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ கவர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை ரசிச்சுட்டு அப்படியே திரும்ப என் கோலத்தை ரசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு வந்து டே போனதே தெரியல. உங்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.